தீபாவளி பண்டிகைக்கு சொந்த ஊர்களுக்கு செல்பவர்களுக்கான டிக்கெட் முன்பதிவு துவங்கிய ஐந்து நிமிடங்களில் விற்று தீர்ந்துவிட்டது. ரயில் பயணத்திற்கு நூற்று இருபது நாட்களுக்கு முன்னதாகவே முன்பதிவு செய்து கொள்ள முடியும். இந்த ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி தீபாவளி பண்டிகை என்பதால் அதற்கு முந்தைய நாள், அதாவது முப்பது சொந்த ஊர்களுக்கு செல்வதற்கான டிக்கெட் முன்பதிவு இன்று காலை எட்டு மணிக்கு துவங்கியது. ஆனால் ரயில் நிலையத்தின் டிக்கெட் கவுண்டர்களிலும் இணையதளத்திலும் காத்திருந்த பெரும்பாலானோருக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. முன்பதிவு தொடங்கிய ஐந்து நிமிடங்களில் முக்கிய ரயில்களில் அனைத்து டிக்கெட்டுகளும் விற்று தீர்ந்துவிட்டன. குறிப்பாக சென்னையிலிருந்து தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு செல்லும் ரயில்களில் டிக்கெட் எதுவும் காலியாக இல்லை. பெரும்பாலானவர்கள் ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்துவிட்டனர். இதனால் சென்னையில் ரயில் நிலையத்தில் டிக்கெட் முன்பதிவுக்கு காத்திருந்த பலர் ஏமாற்றத்திற்கு ஆளாகினர்.
நான் இன்னைக்கு தீபாவளிக்காக ரிசர்வேஷனுக்காக வந்தேன். வந்து இன்றைக்கி தான் ஓப்பன் சொன்னாங்க. பார்த்தா காலையில் வந்து நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் இன்னுமே எனக்கு டிக்கெட்டு வே கிடைக்கல. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா நீங்கள் ஆன்லைனில் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு எங்களுக்கு இங்கே டைரெக்டாக வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் வசதி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். டிக்கெட் கொஞ்சம் ஒதுக்குனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
டேரெக்டாக வந்து டிக்கெட் வாங்குறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ டிக்கெட் ஓப்பன் பண்ணி மூணு நிமிஷத்துலேயே இந்த மாதிரினா என்ன ரீசன்? அது ஒன்றும் புரியல சார் எங்களுக்கு.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.